நான் நெட்டேன்னு நம்பினாலும் ஓ மாதிரி குட்டையை நம்பவே மாட்டேன்.
ஆமா, அமிதாப் பச்சன் வளர்த்தி கிட்டத்தட்ட ஏழு அடி உயரம். ஹலோ,
ஆமா பாருங்க, இந்த உலகத்துல குட்டையன் பூரா ஒவ்வொரு வேலையை செஞ்சாங்க.
ஆ ஏன்?
அதனால்தான் தட்டானுக்கு சட்டை போட்டா குட்டை பையன் கட்டையால் அடிப்பானா.
ஆமா ஆமா, நெட்டையாலையும் நம்ப கூடாதுல்ல.
இல்ல குட்டையன்னு நம்ப கூடாது.
ஆமா, அப்ப யாரதான் நம்புறது?
இந்த மனிதன் யார் என்று நாம் தெரிந்து கொள்ளலாமா?
நீங்க யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
யா நீ யாருன்னு சொன்ன உங்க முதல்ல
ஏன் நீங்க யாருன்னு சொன்னா உங்க அப்பாவோட சொத்தா குறைய போகுது?
ஏயா நீ யாருன்னு உனக்கு ஒரு முதல்ல இது வீணா போதா?
என்ன நீங்க யாருன்னு சொன்னா உங்க அப்பத்தாவிட்டு இதான் குறைய போகுது?
ஏன் நீங்க யாருன்னு சொன்னா உங்க விட்டு இது ஏதோ அந்துக்கிட்டு போயிருமா?
ஏன் நீங்க யாரும் சொல்லவே மாட்டீங்களோ?
ஏன் நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்களோ?
ஏன் நீங்க சொன்னாதான் என்ன?
ஏன் நீங்க சொன்னாதான் என்ன?
நீங்க கேளுங்க சொல்றேன்.
அப்ப நீங்க கேளுங்க, நான் சொல்றேன்.
நான் தான் கேட்டல.
நான் தான் சொன்னேன்ல.
எப்ப சொன்னீங்க?
எப்ப கேட்டீங்க?
இப்பதானே கேட்டேன்.
இப்ப தானே சொன்னேன்.
என்ன இப்பதான் நான் கேட்கவே இல்லை.
இப்பதான் நான் சொல்லவே இல்லை.
என்னங்க குதர்க்கமா பேசுறீங்க? இருக்கிற கூட்டமும் எந்திரிச்சு போறதுக்காண்டி இப்படி குழப்புறீங்களா?
ஆஹா, நமக்கு கூட்டம் குறைவா இருக்குங்கிறதுக்காக தொழிலை குறைக்கிற வேலையே இல்லை.
நான் அந்த பழக்கம் எங்கன்னா கிடையாது.
அந்தந்த நேரத்துக்கு அவங்க வேலை சரியா விட்டுறணும்.
ஆமா, அது இருக்கட்டும்.
ஆயிரம் பேர் நமக்கு அவசியம் இல்லை,
ஆமா, நாலு பேர் நச்சுன்னு உட்காந்துருந்தா போதும்.
இவ்வளவுதான். ஆமா,
இந்த படுத்து கிடந்தாலும் எந்திரிச்சு உட்காந்துருக்காருன்னா காரணம் என்ன?
ஆ
அது ஒரு காரணம்.
இல்லை, அவர் போட்டது குறைஞ்சி போச்சு, இனிமேல் எங்கடா போறதுன்னு அந்த சோகத்தில் உட்காந்துருக்காரு.
ம், இல்லை, அவருக்கு ஏதோ கவட்டுக்குள்ள பூச்சி கடிச்சு விடுச்சு.
படத்தை அப்புறம் என்ன முடிஞ்சு போச்சு இல்லை?
பூச்சி கடிச்ச உடனே எந்திரிச்சு விருட்டு விருட்டு நாலு.
ஆமா, சந்தோஷம். இப்பதான் ஒரு புதுவிதமான மனிதனை பார்க்கிறேன்.
நானும் எங்க இடத்துல ஒரு புதுவிதமான மனிதனை பாக்குறேன்.
நான் பதினாலு உலகத்துக்கு போறவன் நான், சரியா?
யாரு நீங்களா? பதினாறு.
ஆனா பதினாலு உலகத்துக்கு போனாலும் இந்த பூலோகத்துக்கு வரணும்னா எனக்கு பயம்.
தெரியும். ஏன்னா நாங்க பூரா வாழ்றோம்ல, அதனால பயம் இருக்கத்தான் செய்யும்.
ஏன்னா இந்த பூலோகத்துல மட்டும்தான் நல்ல நல்ல விஷயமெல்லாம் நடக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
தெரியும், உங்களுக்கே கேள்விப்பட்டிருக்கீங்கன்னா அப்ப நீங்க இங்க வந்து வந்ததே பெரிய பிரச்சனையில தான் வந்திருப்பீங்க அவ்வளவு.
மனிதருள் மனிதர் உண்டு, மனிதருள் மிருகம் உண்டு, மனிதர்கள் மாணிக்கம் உண்டு, மனிதர்ல தெய்வம் ஒன்றான்னு எத்தனையோ அப்படி மனுஷனை நான் பார்த்திருக்கேன்.
ஆமா.
ஆனா இந்த பூலோகத்துல மட்டும்தான் புதுமையான மனுஷர்களை பார்க்கிறேன்.
ஐயோ, பிராடு, பித்தலாட்டம், குடிய கெடுக்கிறது, அடுத்த குடும்பத்துக்கு தீய வைக்கிறது,
பொய், முள்ள மாதிரித்தனம், திருட்டு, அடுத்த முன்னாடியே கூட்டிட்டு போறது, மாமியாவுக்கு எப்படி சோத்துல விஷம் வைக்கிறது.
மருமகாரிக்கு எப்படி பொண்ணு இது மாமனார் இது ஏவுறது.
இந்த ஏழு மணிக்கு இந்த சீரியல் போடுறான்ல, ஆனா அதுல மட்டும் நல்ல விஷயம் சொல்லுவான் பாருங்க.
ஆஹா,
உன்னை நான் வாழ விட்டுருவேன்னா,
அவ கருவை கலைக்காம விட மாட்டேன்.
நான் என்னைக்கு இருந்தாலும் அவன் மைத்த அறுக்காம விடவே மாட்டேன்.
அவங்க ரெண்டு பேருக்கும் முதலுறவு நடக்காம விட மாட்டேன். இந்த நாலு விஷயம் எல்லா சீரியலையும் இருக்கும்.
ஏண்டா இதை பூரா அதுல தான் சொல்றேன், அதை தான் இந்த ஊரே பார்க்குது.
இந்த விஷயத்தை பூரா பார்த்துப்பட்டு இந்த பெண்கள் பூரா புருஷன்ட்ட அதே டைமிங்ல மல்லு கட்டுறாங்க.
நம்ம நல்ல விஷயம் சொல்றோம், அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
கேட்காது கேட்காது. இந்த உலகத்துல நல்லதை பாக்குறதுக்கு கூட்டமே கிடையாது. ம்,
அதனாலதான் இந்த மனுஷன் புதுமையா தெரிஞ்ச யாருன்னு நான் கேட்கிறேன்.
ஆ, நீங்க உங்க பேரு
உலகமெல்லாம் சுத்துறவன்.
நான் ஊரெல்லாம் சுத்துறவன்.
ஏய், ஊரை சுத்தினதுக்கு பேர் வேற.
ஐயையே, எங்க ஊரை சுத்தி காவல் காக்கிறவன் சொன்னேன்.
அப்படி சொல்லுங்க.
ம் ஆமா.
காவல். இந்த ஊர்ல ஒரு பத்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால வீட்டுல ஒரு நாலு ஆம்பளை பிள்ளை அப்பெல்லாம் புள்ள நிறைய பெற்றுக்கிட்டாங்க.
ஆ ஆமா ஆமா. அப்பெல்லாம் ஏழு பிள்ளை எட்டு பிள்ளை.
பத்து புள்ள.
இப்ப இந்த பிள்ளை பத்தம் சொன்னோன்னே எனக்கு ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வருது.
ம்
இப்ப வந்து நாம் இரு நாம் இருவர் நமக்கு நாலு அஞ்சு பெத்துக்கலாம் அப்ப சொன்னாங்க. அதுக்கடுத்து நாம் இருவர் நமக்கு மூவர்னாங்க. அதுக்கடுத்து நாம் இருவர் நமக்கு இருவர்னாங்க. அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னாங்க. அப்ப நாம ரெண்டு பேருமே குழந்தை. இப்ப நம்மளுக்கு என்ன மயத்துக்கு குழந்தைன்னாங்க. இப்ப ஆம்பளை பையனுக்கு பூரா பொண்ணும் கிடைக்காம ஒண்ணும் கிடைக்காம சிரமப்பட்டு இருக்காங்க. இப்ப அரசாங்கத்துல இப்ப என்ன சொல்ல வர்றாங்கன்னா, சமூகத்துல ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா நிறைய பிள்ளைய பெத்துக்கிறங்க, மூணு பிள்ளை வரையும் பெத்துக்கிறங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அரசாங்கம் சொல்லுது.
ஆ ம்
ஏன்னா இந்த பிள்ளை பெக்கிறதுல மிகப்பெரிய ஒரு ஆள் ஒரு ஆச்சரியம் இருக்குதா? நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. பூராமே எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு பிள்ளைய பெத்துப்புட்டு பிள்ளைய பெத்து நிறைய வளர்க்க முடியாம ரொம்ப சிரமப்பட்டு இப்ப பூரா பொண்ணும் கிடைக்கிறதுல ஒண்ணு, இன்னொன்னு முதியோர் இல்லம் அதிகமாகிக்கிட்டே கிடக்கு. இப்ப பிள்ளை ஊட்டி ஒரு நாலு பிள்ளை மூணு பிள்ளை இருந்தா தானே எவனாவது ஒரு பிள்ளை பெத்த தாய் தப்புனா வயசான காலத்துல பார்ப்பேன். ஒத்த பிள்ளை பெத்தவனா அவனே என்ன பண்றான், நக்கிக்கிட்டு சாப்பிட்டு கிடக்கும் போது தாய் தப்பனை எப்படி பாக்குறேன். முதியோர் இல்லம் நிறைய போயிருச்சு. வயது முதிர்ந்தவர்களை பாக்குறதுக்கு பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்படி வரப்போது உலகம் வேக மாதிரி போக போகுது. இன்னும் இன்னும் கொஞ்ச காலத்துல பிள்ளை வைக்கிற சக்தியும் இந்த ஆண்கள்கிட்ட கிடையாம போக போகுது.
உண்டுதாங்க. இல்லை, அன்னைக்கெல்லாம் வீட்டில் ஒரு மூணு ஆம்பளை புள்ள இருந்துச்சுன்னா ஒரு புள்ளைய நாட்டுக்கு கொடுத்தாங்க.
ஆஹ் போருக்கு,
கொடுத்தாங்களா?
ராணுவத்துக்கு.
ராணுவத்துக்கு கொடுத்தாங்க.
ஆமா
இந்த நாட்டுக்காக ஒரு புள்ள இருக்கணும்.
ஆமா.
புள்ளைன்னா ஒன்றும் நாட்டுக்கு பயன்படணும், ரெண்டுக்கும் பயன்படாத புள்ள எதுக்கும் பிரயோசனம் இல்லை.
ஆ இல்லைன்னா வீட்டுக்கு பயன்படணும். அது என்ன மயத்துக்கு இருக்குது? அது அந்த மாதிரி பிள்ளை தான் பூரா கார் வண்டி அடிச்சு சாக்குது. அக்கா மக்களை எங்கிட்டாவது வெட்டு போட்டு குத்து போட்டு சாகுது.
என்ன பண்றது பத்தியில?
நிலைமை அப்படி போயிட்டு இருக்கு.
அதனால்தான் நாரத மகரிஷி என்று அழைப்பார்கள்.
யாரு நீங்க?
நான் தான் நான் தான் ஆ
ஏங்க பூரா அக்கா மக்களை அரை தூக்கத்துல இருக்காங்க, எப்படியாவது இந்த ஊர் கிராமத்து மக்களை ஏமாத்தி விடுவோம் அப்படின்ட்டு பொய்யா புழுகுறீங்களாங்க.
ஏய்யா, இந்த இங்கே இங்கே வா.
போங்கங்க.
இந்த அந்த அந்த வந்துருச்சுல உன் பூலகம் புத்திய காமிச்சு விட்டியல்ல
ஐயா நானா ஐயா நான் போய் சொல்ல மாட்டேன். போங்க, உங்களை மாதிரி சாமியா இருக்குதே, எங்களை மாதிரி ஆளுகளை பூரா.
தம்பி.
ஆ ஆ சரி,
இங்க பாருங்க, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். சாமியார் ரெண்டு சாமியார் இருந்தான் திருவண்ணாமலையில.
என்னென்ன சாமியாரு? ஆமா, வாழ்க.
நமச்சிவாயம் இல்ல, திருவண்ணாமலை பேர் கேளுங்க.
ஆமா.
குகை நமச்சிவாயம்னு ஒருத்தர் பேரு, நமச்சிவாயம்னு ஒருத்தர் பேரு, குரு நமச்சிவாயம்.
ஓ ஓ ரெண்டு பேரு.
அந்த குரு நமச்சிவாயன்ட்ட நமச்சிவாயம் சிஷியனா இருந்தாரு.
ஆ ஓ ஐயா.
ஒரு நாள் இவருக்கு உடம்பு சரியில்லை, என் மாதிரியே உடம்பு சரியில்லாம போச்சு.
ம் ஆ ஆ
வாந்தியா எடுக்கிறாரு. வாந்தியா எடுக்கிற பொழுது இந்த சிஷியன் இருக்கான் பாத்தியா, அவன் போய் அப்படியே கையில ஏந்துறான்.
ஆமா.
அப்படியே ஐயோ குரு அப்படியே ஆ வாந்தி எடுக்கிறாரு அப்படின்னு இந்த கை பூரா அப்படியே வாந்தி இருக்கு.
ஓ குருவோட குருவோட வாந்திய. ஆ ஆ ஓ
அது அவர் சொல்றாரு, குரு அப்பா இதை கொண்டு போய் யாருடைய கால் படாத இடத்துல கொட்டிட்டு வாடா அப்படின்னு சொன்னாரு.
ஆஹா. ஆ
இவன் என்ன பண்ணா, எடுத்த வாந்தியை சுத்திக்கிட்டு சுத்திக்கிட்டே தெரிஞ்சான்.
ஆ
இந்த உலகத்துல மனிதனுடைய கால் படாத எதிரா அப்படின்னு தேடி பார்த்தா கிடைக்கல.
எதுவுமே இல்லை. ஆ ஆ
அப்பதான் அவன் நினைச்சான், இந்த உலகத்துல மனிதனுடைய கால் படாத இடம் இந்த வயிறு ஒண்ணுதாண்டா, அதனால எடுத்த வாந்தியை நம்மளே குடிச்சிருவோம் அப்படின்னு அருவருப்பு படாம குடிச்சிட்டான்.
ஆ ஓ ஐயோ. ஆ
கொஞ்ச நாள் சென்று குரு நமச்சி குகை நமச்சிவாயன் கேட்கிறாரு, எப்பா ஒரு சமயம் நான் வாந்தி எடுத்தனே, இதை கையில ஏந்தினீங்க, யாருடைய கால் படாத இடத்துல கொட்ட சொன்னே, எங்கடா கொட்டினேன்னு கேட்டார்.
ஆ ஆ ஓ குரு.
அதுக்கு அதுக்கு சொன்னார் அவரு, ஐயா இந்த உலகத்துல மனிதனுடைய கால் படாத இடம் எதுவுமே இல்லை, அதனால நீங்க எடுத்த வாந்தியை நான் குடிச்சிட்டேன், இந்த வயிறு ஒண்ணுதாயா கால் படாத இடம்னு சொல்லி சொன்னானா.
ம் ஓ ஆ ஓ
குரு நமச்சிவாயன் சிஷ்யங்காலில் விழுந்து, உலகத்துல நீ தாண்டா குரு, அதனால இன்னையிலிருந்து நான் உனக்கு சிஷ்யன், நீ எனக்கு குருடா அப்படின்னு திருவண்ணாமலை ரெண்டு சாமியாருக்கு அந்த சம்பவம் இது.
ஆ சிஷியன். ஆ ஓ
அவன் எல்லாம் சாமியாரு.
ஆ இன்னைக்கு குருவை பூரா விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க பயலுங்க. இன்னைக்கு ஏதாவது வாத்தியார் எதுவும் கம்பெடுத்து, நாம் படிக்கிற காலத்துல வாத்தியார் கம்பெடுத்து அடிச்சாரு, ஒரு பயம் ஒழுக்கம் இருந்துச்சு. இப்போ வாத்தியார் லேச்சா பயலை என்ன மாதிரி லேச்சா ஒரு கீரல் மாதிரி விழுந்துச்சு, குச்சி எடுத்து அடிச்ச அன்னைக்கு பயலு போய் விறுவிறுன்னு காவல்துறையிட்ட கம்ப கம்ப புகார் பண்ணினாங்க. காவல்துறை ஆசிரியரை பிடிச்சிட்டு போய் ரெண்டு மூணு நாள் வச்சு உள்ள வெளியே வச்சு அப்புறம் விடுது. நிலைமை அப்படி இருக்கு.
வாத்தியார் என்னையெல்லாம் வாத்தியார் அடிச்சு அடி இருக்க, என்ன பண்றது?
குருவுக்கு மரியாதை இல்லை. ஆமா,
அதனால இன்னைக்கு குருகுலமும் சரியில்லை, பாடசாலையும் சரியில்லை, பள்ளிக்கூடமும் சரியில்லை.
குருவும் ஆமா, சில சமயத்துல குருவும் சரியில்லாம குருவெல்லாம் இருக்கு.
ஆமா, அதுவும் இருக்குல்ல.
அதுவும் இருக்குல்ல, அதுவும் இருக்கு.
ஆமா, பள்ளிக்கூடத்து பிள்ளைய வாத்தியாருக்கு எடுத்து விட்டாரு, இப்படி சம்பவம்லாம் நடக்குது.
ஆமா, பல பிரச்சனை நடக்கும்.
அது மாதிரி உலகத்தை சுத்துறேன்னா சும்மா சுத்தல, இந்த உலகத்துல என்ன நன்மை நடக்கணுமோ நடப்பதற்காக சுத்திக்கிட்டு இருக்கேன் நான்.
ஆ ஓஹோ
இன்னும் ஓ மாதிரி ஊர் சுத்துற ஆள் இல்லை.
ஆ ஆ அப்ப சாமியார் நீங்க?
ஆ, நாங்க சாமியார்.
அட போங்க.
இங்க என்ன பாரு, மாலை போட்டிருக்கனா, யாழ் வச்சிருக்கனா, கட்டை வச்சிருக்கனா, ஐம்புலன் கட்டு இருக்கா, பஞ்ச கச்சம் இருக்கா, தண்டை இருக்கா?
ம் ஆமா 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 ஆ ஆ
இப்ப நம்பு சாமியார்னு.
நீங்க ஒன்று நாளைக்கு ஏன் பின்னாடி வாங்க. Mattuthavani bus stand, Pudukkottai bus stand, Trichy bus stand, இங்கே மூணு லட்சம் கூட்டிகிட்டு போகிறேன். இதே மாதிரி தான் அங்கே ஒருத்தன் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் ராமர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கேன். இந்த இருக்க பாருங்க ஆறு மணி பெட்டி பின்னாடி அத்தை தண்டி இல்லை, ஒரு தோல் பெட்டி மாதிரி கை பெட்டி சின்ன பெட்டியாக வச்சுக்கிறாங்க. கீழு புழு கீழு புழு கீழு புழுன்னு அமுக்கி கடை கடைக்கு அரே ராமா அரே கிருஷ்ணா அரே ராமா அரே கிருஷ்ணான்னு பிச்சை எடுக்கிறேன். அங்கே அந்த பஸ் ஸ்டாண்டில் போய் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டவொடனே நான் ஆஞ்சநேயர் ஏற்றுக்கிற முடியுமா? இல்லை ராமர் வேஷம் போட்டவொடனே ராமர் ஏற்றுக்கிற முடியுமா? இல்லை கிருஷ்ணர் வேஷம் போட்டவொடனே கிருஷ்ணர் ஏற்றுக்கிற முடியுமா? நீங்க நாரதர் மகாமுனிவர்ன்றிய நான் என்னத்தை நம்புறது?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
யாரு?
நீங்க தான் காரணம்.
ஏன்?
இப்ப நான் கேட்கிற பழி சொல்லு.
ஆ
ராத்திரில சோறாக்கி
ஆ
மிச்சம் இருக்க சோறை ரா பிச்சைக்காரன் ஒரு பிச்சைக்காரங்களாம் வருவாங்க.
அப்ப தெரிஞ்சாங்க.
எதுக்கு? பசிக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இந்த வயிறு பசிக்கும், பசிக்கு உணவு தேவை. ராத்திரத்துல அம்மா அப்பான்னு கூப்பிட மாட்டாயா, அம்மான்னு தான் கூப்பிடுவான்.
ஆ அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவேன்.
ஏன்னா அம்மா தான் சோறு போடுவான்.
ஆமா ஆமா.
அம்மாம்பா அந்த இருக்கிற சோத்தை கொண்டு வந்து அவனுக்கு போடுவாங்க.
ஆ ஆ ராப்பிச்சக்காரனுக்கு.
ஆமா, ஒருவேளை யார் வராம அந்த சோறு மிச்சம் இருந்தா அதுல தண்ணியை ஊத்தி வச்சு காலையில கஞ்சிங்கிற பேர்ல
ம் ஆமா குடிச்சோம்.
அது சரியா நினைச்சில்ல.
அல்சரு இல்சரு குடல் நோய் எதுவும் அல்ல.
இன்னைக்கு எது வரல, இன்னைக்கு இல்லை. அப்படியெல்லாம் இந்த வயிறுன்னு ஒன்று பசிக்குது.
ம்
இந்த வயிறுன்னு ஒன்று பசி இருக்கிறதுனால அவங்க எல்லாம் வேஷம் போட்டுக்கிட்டு என்ன வேஷம் போடுறான், தெய்வத்துடைய வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு பத்து ரூபா காசு வாங்கி வயிற்றை வளர்க்கறதுக்கு அவன் என்ன பண்றான், வேஷத்தை போட்டுக்கிட்டு ஊர் ஊரா போய் பிச்சை எடுக்கிறான்.
ம் ம் ஓ, வயிற்று வளர்க்குறது. ஓ, பிச்சை எடுக்கிறேன் பிச்சை எடுக்கிறேன்.
நீ ஊரே கூட்டி வந்து உட்கார வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிற. நீனும் பிச்சைக்காரனே அவனும் பிச்சைக்காரனே விட்டுரு.
ஆமா, இவர் பெரிய அம்பானி பேரு, நீங்கள் நானும் ஒண்ணுதான். வாங்க,
நீ நானும் ஒண்ணு.
ராப்பிச்சக்காரன் சொன்ன உடனே எனக்கு ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வருது. அப்பெல்லாம் ராப்பிச்சக்காரன் இருந்தேன், இப்பெல்லாம் ராப்பிச்சக்காரன் இல்லைன்னு நீங்க நினைக்காதீங்க. இப்பெல்லாம் ராப்பிச்சக்காரன் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு வீட்லையும் யார் யார் புருஷன் மாதிரி இருக்கலாம் அவங்க பூராமே ராப்பிச்சக்காரன்.
யோ புருஷங்காரனே ராப்பிச்சக்காரனா
உண்மைதான்.
எப்படி?
இன்னைக்கு சொந்த வீடு இருக்கா இல்லையா, எல்லார் வீட்லையும் பிரிச்சு இருக்கு குளிர் சாதனம் பற்றி. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வச்ச சட்னியை என் முண்டாட்டி உள்ள திணிச்சிடுறா. ஆறு நாளா தோசை மாவு ஆட்டி வச்சு வைக்க எடுக்க ரெண்டு தோசை சுட, வைக்க எடுக்க ரெண்டு தோசை சுட, இதை சுட்டு சுட்டு போடுறா, வயிறு பொறுமிக்கிறது. இப்ப பூரா எல்லா புருஷனும் இந்த பிரிச்சுக்கு முன்னாடியே ஆடியே ரெண்டு தோசை இருந்தா சுட்டு குறியா அப்படின்னு பிச்சைக்காரன் மாதிரி தான் நிக்க வேண்டியதா இருக்கு.
இப்போ ஒரு ஒரு இருபது நாளைக்கு முன்னால் ஒரு ஊர் நாடகத்துக்கு போயிருந்தோம்.
ஆ
நாடகத்துக்கு போயிடுற பொழுது வீட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்.
ம் ஆமா சரி
நீங்கள் சொன்னீங்களே இந்த குளிர் சாதன பெட்டி, அந்த பெட்டி இருந்துச்சு. நம்ம ஆல்ரவுண்ட் வாசிப்பான்ல ராஜா, ஆமாம் ஏற்கனவே அது ஒன்றரை அது உட்காந்துருந்துச்சு.
ஆமா ஆஹா ஆ ஓஹா, அதுக்கு பின்னாடி உள்ளதே இருக்கு.
அம்மா மோர் இருக்கான்னு கேட்டுச்சு. அப்பா நீ இந்த உட்காந்துருக்கீல்ல உள்ள இருக்கு, எடுத்து கொஞ்சம் ஊற்றிக்கையா, வெக்கப்படாமல் ஊற்றிக்க, நம்ம வீடு தான் அப்படின்னு சொல்லதுக்கு இவன் சோத்தை போட்டு வச்சுக்கிட்டு உள்ளே திறந்தேன்.
ஆ ஆ ஆ ஊருக்காரங்க. ஆ ஆ
உள்ளே திறந்த உடனே எடுத்து கொண்டாந்து ஊற்றுனேன்.
ஆ ஆ
ஊற்றி பிணைஞ்சான்ல, அது மோர் இல்லை தயிர் இல்லை, தோசை மாவு. ஆமாய்யா உண்மையா.
அந்த மூதேவிக்கு பகல்லையே பசுமாடு தெரியாது, ராத்திரி எங்கிட்டு தோசை மாவு தெரியும்.
இதோ இதை விட ஒரு சம்பவம்.
என்ன சம்பவம்?
சதுரகிரிக்கு போயிட்டு வந்து மதுரையில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் மீனாட்சி ஹோட்டல்ல.
ஆமா ஆ
அதே மாதிரி தான் தயிரை ஊத்துறதுக்கு போது தயிர் வெள்ளையா இருந்துச்சு, பாயாசமும் வெள்ளையா இருந்துச்சு.
ஓ,
தூக்கி பாயாசத்தை ஊற்றிட்டேன்.
இனிச்சிருக்குமே
என்ன பண்றது, இப்படி எல்லாம் ஜென்மங்கள் அலையுது.
இருக்க.
ஆமா இங்க என்ன வழியா அப்படி வந்திருக்கிய?
ஆ அது இருக்கட்டும்.
ம் ஆமா ஆமையா, நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்யா.
உங்க பேர் நாரதர், உண்மையான நாரதரா? அடியன் வணங்க, ரொம்ப மகிழ்ச்சி சாமி, உங்களை சந்திச்சதில் மனமற்ற மகிழ்ச்சி.
ஆ மகிழ்ச்சி.
ஆமா, இந்த ரெண்டு பேரும் இப்ப பெறப்பட போடுறாங்க. லேச்சா அந்த அக்கா பெத்த பிள்ளைய உசுப்புது, எந்திரா எந்திரா அப்புறம் ஏவுது.
ஆ
ஆமா, என்ன தெரியல, இப்படி ரெண்டு ரெண்டு பேரா பிறப்பிட்டுருவியா எனக்கு நல்லா தெரியும். ஷார்ப்பா நான் வரும்போதே பஞ்சாங்கம் பார்த்துட்டு வந்தேன். ஷார்ப்பா இந்த ஊருக்கு அஞ்சு அஞ்சு கிலோ நாடகத்தை முடிச்சாத்தே அந்த ஊருக்கு நன்மை.
ஆமாம், பரிசாபிஷேகம் கும்பாபிஷேகம்ல, அது அந்த கும்பாபிஷேக நிகழ்வு மட்டும் சரியான நேரத்தில் நடத்த முடியணும்.
ஆமா முடிக்கணும். ஆமா, சரியான நேரத்தில் முடிக்கணும். ஆமா, அதனால நீங்க ரெண்டு ரெண்டு பேரா போறதுக்கு கூட நீங்க மொத்தமா கூட போறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
யோ ஏய்யா நாடகம் பார்க்குறவங்கள போக சொல்ற?
ஆமாங்க, நான் போச்சலாட்டி அவங்க போகாம இருக்க போறாங்க. பப்புனுக்காரன் சொல்லிட்டு பேசாம செத்த நேரம் இருந்துட்டு கூட போவோம்ப்பா அப்ப நான் போக போறாங்க.
ம்
அந்த அக்கா புறப்பட்டுருச்சு.
கூப்பிடுச்சுல பிள்ளைய.
ஆமா, தடுமாறாம போப்பா, விழுந்துடாதப்பா, பாத்து.
ஆ ஆமாம், இல்லை விரிச்சதை விரியா குமியுது, விரிச்சதை எடுக்கிறதுக்கு விரிச்சுக்கிறதை எடுக்கணும்ல.
அது விரிச்சது இன்னொரு அப்பத்தா ரெண்டு பாய் கொண்டு வந்திருக்கு, அதுல ஓசியா உட்காந்தவங்க அவங்க.
இந்தா அடுத்து எந்திரிச்சிருச்சுல.
ம் அடுத்து எந்திரித்தா எந்திரித்தா, பையன் வீட்டில் போய் படுங்க போங்க.
ஆமாம்
இங்க படுத்தா ஏதாவது சப்பனம் தட்டேன், கெட்ட கெட்ட சப்பனம் போங்க. நாரதர் மகாமுனிவர் அப்பா
ஆமாம், இருக்கார், நல்லா இருக்கார்.
நல்லா இருக்காரா? என்ன பண்றாரு?
அவர் ஒரு பெரிய வேலை செய்கிறார்.
ஆ என்ன இப்படி சொல்லுங்க, எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுங்க.
அந்த நீ அந்த வேலையை உங்களால் செய்ய முடியாது.
ஐயோ பூரா தமிழ்நாட்டில் பூரா பிச்சை எடுக்கிறாங்க வேலை இல்லாம.
என்ன பண்ணுறது? ஆமாம், படைக்கிற வேலையை சென்றான் என் அப்பன்.
ஓ படைக்கிறாரா?
ஆமாம்,
சரி, உங்க அப்பா படைக்கிறாரே, என்ன படிச்சிருக்காரு?
ம் அவருக்கு படிப்பெல்லாம் கிடையாது, சம்பளமெல்லாம் கிடையாது, பொதுநலமாக செய்கிறார் வேலையை.
சரி சரி சரி. ஏ சாமி, ஆ அப்போ உங்க அப்பா சம்பளமும் வாங்குறதுல படிக்கல, பொதுநல தொண்டு.
ஆமா, பொதுநலத்துண்டு.
தமிழ்நாட்டில் பொதுநல தொண்டு செஞ்ச பூரா இன்னைக்கு ரோட்டில் உட்காந்து பிச்சை எடுக்கிறேன்.
ஐயா ஐயா
நிலைமை அப்படி இருக்குங்க.
ஆ நல்லா இருக்காங்க.
ஆமா, அம்மா நல்லா இருக்காங்களா? அம்மாளை பத்திரம் பார்த்துக்கணும்.
சரி,
இந்த உலகத்துல தாய் இல்லைன்னா இந்த உலகத்துல இன உற்பத்தியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
யாருமே இல்லை. ம் கலைவாணி.
ஆமா, உங்க அம்மா பேரு? ஓ, உங்க அம்மா தான் கலைவாணியா சாமி?
ஆமாப்பா, ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டியை கல்யாணம் பண்ணேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு? ஐயோ அப்போ ஆ
ஏன் அறுபது பிள்ளைய பெற்றெடுத்தேன்.
ஏங்க உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு உண்டாட்டி அறுபது பிள்ளையா?
ஆ ஆமா.
இப்பத்தாங்க எனக்கே யோசனை வருது.
என்னது?
முதல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு ரேஷன் கடையில ஒரு முப்பத்தஞ்சு கிலோ அரிசி போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சரி.
திடீர்னு பாருங்க பதினாறு கிலோவா போடுறாங்க இந்த ஆறு மாசத்துல இருந்து.
ஆ
நான் யோசனை ஒண்ணு, என்னடா தமிழ்நாட்டில் எதுவும் வெள்ளாம விளையலையா, இல்ல ஆந்திரா பக்கத்து எதுவும் விளைய வச்சு இங்கிட்டு தள்ளி விடுவாங்களா, அவங்களை நிறுத்திட்டாங்களா அப்படின்னு யோசனை பண்ணா இப்பதான் எனக்கு விவரமே புரியுது.
என்னது?
உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு ஒண்டாட்டி அறுபது பிள்ளை இருந்தா எப்படியும் பத்து லோடு லாரியை உங்க குடும்பத்துக்கு திருப்பினா தானே நீங்க திருப்தியா சாப்பிட முடியும்.
ம் இந்த என்னையா உன் சந்தேகம் அப்படின்னா அங்கே உள்ள அரிசியெல்லாம் கடத்தி கொண்டாந்து எங்கள் வீட்டில் கொடுக்குறான்னு என்னைய குற்றம் சொல்றியா அப்படின்னு? ஐயா நான் கடத்தல்காரனா ஐயா? உங்க மாதிரி சோத்த திங்கிற ஆள் இல்லைப்பா நாங்க.
அப்ப சோறு சாப்பிட மாட்டீங்களா?
ஆஹா
ஐயோ கடவுளே, நல்லா தானே அன்னதானம் போட்டாங்க.
ஆ பாருங்க, அங்கே போட்டா இந்த அன்னதானத்தில் சாப்பிட்டு வந்து உட்காந்துருந்தாவே இந்த கூட்டம் நிறைஞ்சிருக்கான், கூட்டம் நிறைஞ்சிருக்கான், எல்லாம் கிளம்பிருச்சு.
ஆமாம்மா, நிறைஞ்சிருக்கு நிறைஞ்சிருக்கு. சரி இருக்கட்டும், அது ஒரு பக்கத்து இருக்கட்டும்.
ஒன்று தெரியுமா உனக்கு? இன்னைக்கு கிடாக்கறியான்.
ஆமா, இன்னைக்கு கிடாக்கறினா நல்லா சாப்பிட்டுட்டு, ஆனா கிடாக்கறி போட்ட அன்னைக்கு கட்டிங் தேவைப்படுமே நல்ல விலைக்கு. நாளைக்கு நாடகத்துக்கு வந்துருந்தோம்னா போச்சு, கோத்தங்கம்மானு பேசினாலும் பேசியிருப்பாங்க.
ஆமா ஆமா சார்.
இன்னைக்கு வந்தது தப்பு, நல்லது தப்பிச்சுக்கிட்டேன்.
சரி எல்லாரும் கேட்டேன், இப்போ இங்கே என்ன வேலையா வந்திருக்கீங்க?
ஆ இங்க காவல் பார்க்குறேன் சாமி.
காவலா?
ஆமா, என் பேரு வீரத்தவன், எங்க அப்பா நம்பிராசன், எங்க அம்மா நங்கை மோனி, என்னோட பிறந்த அண்ணன் தம்பி ஏழு பேர்.
சரி. நம்பிராசன். ஆ ஏழு பேர்.
அதுல நான் ஒருத்தர் இருக்கேன், நான் ஆறு பேர் எங்கேன்னு நீங்க கேட்கலாம்.
ஆ
மூணு பேர் தண்ணியை போட்டு இந்த மேடைக்கு முன்னாடி இந்த கரையில படுத்திருக்காங்க. இன்னும் மூணு பேர் தண்ணி வத்தலைன்னு இப்படியே பிளாக்கில் சாப்பிட மரமங்களை போயிட்டாங்க.
ஓ, தண்ணி போடுற கூட்டமா?
ஆமாங்க, இப்ப யாரு தமிழ்நாட்டுல தண்ணி போடாம இருக்கா? தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு தண்ணி போட்டுக்கிட்டே இருக்கா.
தண்ணி என்னைக்கு போட ஆரம்பிச்சாமோ
அதோட போச்சு, கிண்ணி கலண்டு போச்சு,
கிட்னி போயிருச்சு. தண்ணி போட்டா கிட்னி போயிடும்.
கிண்ணி வயிறு.
ஆமா, சந்தோஷம். இப்போ இந்த உள்ள சொன்னீங்களா உங்களுக்கு ஒரு ஆளுன்னு?
ஆமா, ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க, நான் வெளியே இருக்கேன்.
ஆ
மூணு நாளா திருத்திரியா போகுதுங்க அந்த பாயசத்தை சாப்பிட்டு.
நல்ல உணவு, நல்ல பரிமாற்றம், நல்லா என்ன சாப்பிடு.
ஆமாம், அருமையாக அற்புதமான சாப்பாடு. இந்த அன்னைமார்கள்லாம் இந்த ஒரு ரெண்டு ஒரு அக்காலாம், அந்த அக்காலாம் முதல்ல சொல்லியிருக்கணும். இந்த அக்கா போயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கூட்டு வச்சுக்கிட்டு இருக்கும்போதே மண்டி வேணுமா, பூசணிக்காய் கூட்டு வேணுமா, இந்த சாம்பார் வை, மோர் எடுத்துட்டு மோர் வேணும்னு.
ம், அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமாம், அற்புதமான முறையில் உணவு.
அன்னமிட்ட கைகளுக்கு நன்றி.
ஆமாம், என்றைக்குமே நல்லா இருக்கணும் நீங்கள் எல்லாருமே.
ஆமாம்
உணவு, ஆமாம், சோறு போட்ட நம்மலாம் பரம்பரை, வந்தவருக்கு பூரா சோறு போட்ட பரம்பரை.
ஆமாம்,
நம்ம ஏரியாலெல்லாம் மஞ்சள் ரொட்டுலாம் நடக்கும் நிறையா ஊரில். நம்ம நம்மளை சுற்றி நிறைய ஊர் இருக்குது. அதுலெல்லாம் மஞ்சள் ரொட்டு போகிற ஆள் பார்க்க போகிற பார்வை எல்லாருக்கும் கையை பிடிச்சி இழுத்து வீட்டுக்குள்ளே போய் சாப்பாடு போடுறது, மாடுபிடி வீரர்களுக்கும் சாப்பாடு போடுறது, மாட்டுக்காரர்களுக்கும் சாப்பாடு போடுறது.
போடணும்.
அப்படி சோறு போட்ட அன்பு கிராமத்தார்களுக்கு நாங்கள் என்றைக்குமே மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
சரி, சந்தோஷம். இந்த உள்ள இருக்க பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு வாங்க.
ஆமாம் ஆமாம் சாமி, ஆ கூப்பிட்றேன். சுமதி.